வணக்கம் tamil நண்பர்களே, tamil சார்பாக இந்த வீடியோ பார்க்கலாம். Baakiyalakshmi சீரியலில் ராமமூர்த்தி தாத்தாவா நம்ம வீடுகளில் ஒருத்தர் போல் இந்த சீரியலில் வாழ்ந்தவர் தான் ரோசரி அவர்கள். 1000 எபிசோடுகளாகவும் ரொம்பவும் யதார்த்தமான கதாபாத்திரமும் கண்டிப்போட மகனை அணுகிறதும் பேர பசங்களோட நல்லா பழகிறதும்னு நம்ம வீடுகளில் இருக்கிற ஒரு கதாபாத்திரமாகவே இவர் இருந்தார். இந்த நிலையில் இந்த சீரியலில் இவர் மறைந்த மாதிரி இவரோட கதாபாத்திரம் இப்போது முடிஞ்சிருக்கு. ராமமூர்த்தியாக நடித்த ரோசரி அவர்கள் இதை பற்றி கடைசியாக ஒரு பதிவை வெளியிட்டிருக்காரு. அவர் சொல்லும்போது, நல்ல பாசிட்டிவான கேரக்டர் எனக்கு இந்த சீரியல் மூலிமா கிடச்சிருக்கு. இந்த சீரியலில் என்னோடய கதாபாத்திரம் முடிஞ்சது எனக்கு வருத்தமாக தான் இருக்குது. ஆனாலும் நான் இறைவனை ரொம்பவும் நம்புகிறவன், இது நடக்கணும்னு இருக்குது, அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி ரொம்பவும் சிம்பிளாக தன்னோட பதிவை ரோசரி அவர்கள் கடைசியாக பதிவிட்டிருக்காரு. நான் என்னோடய வாழ்க்கையே கலைக்காக தான் வாழ்கிறேன். அதனால தான் என்னோட இறுதி அஞ்சலியை சரியான முறைப்படி அவங்க செய்யும்போது அதையும் முறைப்படியே நான் ஏற்றுக்கிட்டேன். ராமமூர்த்தி தான் மறைந்த மாதிரி காமிச்சிருக்காங்க. நான் இன்னும் பல சீரியல் சினிமாக்களில் நடிப்பேன்னு சொல்லி அவர் பதிவிட்டிருக்காரு. ராமமூர்த்தியாக நடித்த ரோசரி அவர்கள் எவ்வளோ நல்லா நடிச்சிருந்தாருன்னு நீங்கள் எப்படி நினைக்கிறீங்க அப்படிங்கிறதெல்லாம் மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க.